DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் திருச்செந்தூர் ஆலயத்தில் கொடிமரம் எப்படி அமைந்தது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த கொடிமரம் ரெண்டு கொடிமரம் இருக்குது. மூலவருக்கு எதிர்த்தாப்பில் தங்க கொடிமரம், இரண்டாம் பிரகாரத்தில் செப்பு கொடிமரம். தங்க கொடிமரம் அமைந்த கதையை பார்த்தோம். இப்போ செப்பு கொடிமரம் எப்படி அமைந்ததுன்னு பார்க்குறோம். அந்த கொடிமரத்தை வெட்டுவதற்காக காட்டுக்கு போகிறாரு. யார்? ஆறுமுக ஆசாரி. இருபது பேரை கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த இருபது பேரும் இறந்து விடுவார்கள்னு அம்பாள் சொல்லியிருக்கா. போயிட்டுருக்காரு. அந்த ஆசாரிக்கு ஒரு நிலை கொள்ளலை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ அவருடைய நண்பர் ஒருத்தர், அவர் பேர் வந்து மரக்காயர்னு பேர், சின்னசாமி மரக்காயர்னு பேர். இந்த மரக்காயர் இஸ்லாமியர். அவர் வந்து களக்காடு பக்கத்தில் ஒரு இடத்துல அவருடைய குடியிருப்பு, ஏர்வாடிங்கிற இடத்துல அவர் இருந்தார். அவர் அவர் இந்த மையெல்லாம் போட்டு பார்ப்பார். இந்த மையெல்லாம் போட்டு பார்க்குறதுன்னு ஒன்று இருக்குது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம், என்ன நடக்க போகிறதுன்னு தெரிஞ்சுக்கலாம். அவரையும் போய் பார்த்து அவரையும் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு ஆறுமுக ஆசாரி இருபது பேரோட அவரோட வீட்டுக்கு போகிறார். மரக்காயர்கிட்ட சொல்கிறார், நாங்கள் மரம் வெட்ட போகிறோம் கொடிமரத்துக்கு திருச்செந்தூர் கோவிலுக்கு, நீங்கள் கூட வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற. அப்போ அவருடைய மனைவி ஃபாத்திமா பீவின்னு பேர். அந்த அம்மா சொல்கிறாங்களாம், நீங்கள் போகாதீங்க, நேத்திக்கு ராத்திரி நான் ஒரு கனவு கண்டேன், நீங்கள் இறந்து போகிறதா ஒரு கனவு கண்டேன். யார்? மரக்காயர் தன்னோட கணவர்கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் போகாதீங்க அப்படிங்கிறா. இதை கேட்டோன்னே ஆறுமுக ஆசாரிக்கு தூக்கி போடுது. என்னடா இருபது பேர் செத்து போவாங்கன்னு சொன்னாங்க, இப்போ கூட இவர் வந்தால் இவரும் செத்து போவாரா அப்படின்னு பதபதச்சிருக்கார். ஆனால் இவர் வந்தால் நல்லா இருக்கும்னு ஆசாரிக்கு தோன்றுகிறது. திரும்ப கூப்பிடுறார். அவ மனைவி வேண்டாங்கிறா. மரக்காயர் சொல்கிற, நான் போயிட்டு வந்துடுறோம்மா அப்படின்னு கிளம்பிட்டேன். இருபது பேர், ஆறுமுக ஆசாரி, சின்னசாமி மரக்காயர், இவங்க அத்தனை பேரும் களக்காடு மலைக்கு முதல்ல போகிறாங்க மரம் வெட்டுறதுக்கு. களக்காடு மலையில் இவங்களுக்கு தோதான மரம் கிடைக்கல. இவங்க என்ன பண்ணுறாங்க, அங்கிருந்து அடுத்து மேற்கு தொடர்ச்சி மலை அங்கே போகிறாங்க. காக்காட்சி மலை அப்படிங்கிற ஒரு மலை, அந்த மலைக்கு போகிறாங்க. அந்த மலையில் மரத்தை தேர்வு செய்கிற போது ஒரு மரம் இவர்களுக்கு தோதாக அமைகிறது. இந்த மரத்தில் கொடிமரம் பண்ணலாம் அப்படின்னு தீர்மானம் பண்ணியாச்சு. இந்த மரத்தை வெட்டணும்.
வெட்டுறதுக்கு முன்னாடி இந்த மரக்காயர் மை போட்டு பார்க்குறார். அந்த மரத்தினுடைய தன்மை என்ன, அந்த மரத்தை வெட்டலாமான்னு ஒரு மை போட்டு பார்க்குறார். ஒரு மை போட்டு பார்க்கிறப்ப அந்த மரத்தின் அடியில் சுடலை மாடன் என்கிற எல்லை தெய்வம் குடிகொண்டிருக்கிறது. அந்த மரத்தின் மேலே சங்கடகர காரகன் அப்படின்னு ஒரு எல்லை தெய்வம். இவங்க ரெண்டு பேரை சேர்த்து இருபத்தி ஓரு தெய்வங்கள் தேவதைகள் அந்த சந்தன மரத்தில் குடியிருக்கு. என்ன பண்ண முடியும்? அந்த தேவதைகளை அப்புறப்படுத்தினால்தான் இந்த மரத்தை வெட்ட முடியும். அப்புறப்படுத்துறதுக்கு சில மந்திரங்கள் பிரயோகம் பண்ணுகிறார். யாரு? இந்த மரக்காயர். பிரயோகம் பண்ணிட்டு என்ன சொல்றார்? மரத்தை வெட்ட ஆரம்பிச்சுடுங்க அப்படின்னு ஆறுமுக ஆசாரிக்கு உத்தரவிடுகிறார். ஆறுமுக ஆசாரி தன்னுடன் வந்த இருபது பணியாளர்களை இந்த மரத்தை வெட்ட சொல்லி உத்தரவிடுகிறார். மரக்காயர் ஒரு பக்கம் மந்திரம் பண்ணிட்டு இருக்கார். ஆறுமுக ஆசாரி என்ன நடக்க போறது பார்த்துட்டு இருக்கார். இந்த இருபது பேரும் கோடாலியோடு வந்து அந்த மரத்தை அடிக்கிற போது இந்த கோடாரி அப்படியே ரிவர்ஸ் ஆகுது, திரும்புறது. இப்படி போகிற கோடாரி அப்படியே திரும்பிடுதுன்னா போன வேகத்தில் வந்து என்ன ஆகும்? இவர்கள் அத்தனை பேருடைய கழுத்தில் படுகிறது. இருபது பேர் வெட்டினாங்க இல்லையா, இருபது பேர் கழுத்தில் பட்டு கழுத்து பிளந்து ரத்தம் கொட்டி இருபது பேரும் மடிகிறார்கள் ஒரே சமயத்தில். இந்த மந்தைங்கிற கிராமத்தில் போகும்போது அந்த அம்பாள் சொன்ன இல்லையா, இந்த அம்பாள் தகவல் சொன்னா இல்லையா, அவங்க கூட பேர இருபது பேரும் வரமாட்டாங்கன்னு சொன்னாங்க இல்லையா, நடந்து கொடுத்த இந்த இடத்துல பதறி போறார் ஆறுமுக ஆசாரி. சரி, மரக்காயர் எங்க இருக்கார், மந்திரம் பண்ணிட்டு இருந்தாரே அப்படின்னு மரக்காயரை தேடி போனா அவர் ரத்தம் கக்கி செத்துருக்கார், அவரும் விழுந்து கிடக்கார். ஆறுமுக ஆசாரி மட்டும்தான் இருக்கார். இவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அந்த மரத்தில் இருந்த இருபத்தி ஓரு தேவதைகளும் இவரை துரத்துறதான். யாரை துரத்துறது? ஆறுமுக ஆசாரிய. ஆறுமுக ஆசாரி ஓடுகிறார். எங்க வந்து நிற்கிறார்னா சொரிமுத்து ஐயனார், திருநெல்வேலியில காரையாறுல சொரிமுத்து ஐயனார் கோவில்னு ஒன்று இருக்கு. அந்த சொரிமுத்து ஐயனார்கிட்ட வந்து நிற்கிறார். ஐயனார்கிட்ட கதறுகிறார். ஏன்பா திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவிலுக்காக கொடிமரம் வெட்ட போனேன், இப்படி பண்ணிட்டியப்பா அப்படின்னு கதறுகிற போது அந்த இருபத்தி ஓரு தேவதைகளும் உள்ள வருது. அப்ப ஐயனார் சொல்றாராம் அந்த இருபத்தி ஓரு தேவதைகள் கிட்ட, எதுக்காக இப்படி பண்றீங்க? என்னோட சகோதரன் திருச்செந்தூர் முருகப்பெருமான் ஆலயத்திற்கு கொடிமரம் அமைக்கின்ற பணிக்குத்தானே வந்திருக்காங்க, நீங்கள்லாம் இவரை ஒன்றும் பண்ணக்கூடாது, இந்த கொடிமரத்தை வெட்டி நீங்களே பத்திரமாக திருச்செந்தூர் ஆலயத்தில் சேர்க்கணும் அப்படின்னு ஐயனார் உத்தரவிட்ட பிறகு இந்த இருபத்தி ஓரு தேவதைகளும் ஆறுமுக ஆசாரியோட காட்டுக்கு போய் எந்த மரத்தை இவர்கள் தேர்ந்தெடுத்தார்களோ அந்த மரத்தை வெட்டி இருபத்தி ஓரு மாட்டு வண்டிகளில் அந்த மரத்தை அப்படியே நேராக வைக்கிறாங்களாம்.
மாட்டு வண்டி கிராமத்தில் பார்த்துருப்பீங்க. அந்த வண்டியில் அப்படியே நேராக இந்த மரம் அவ்வளவு நீளம். இந்த மரத்தை வச்சு இந்த மரத்தை திருச்செந்தூர் ஆலயத்திற்கு கொண்டு வருகிறார்கள். இந்த இருபத்தி ஓரு தேவதைகளும் கொண்டு வந்து இங்கே சேர்த்த பிறகு இந்த கொடிமரம் உரிய பக்குவத்தையெல்லாம் அடைந்த பிறகு அந்த கொடிமரத்தை பிரதிஷ்டை பண்ணுறாங்க. இன்றைக்கும் இந்த கொடிமரத்தில் இத்தனை தேவதைகளும் குடியிருப்பதாக ஐதீகம். திருச்செந்தூர் ஆலயத்தில் எந்த உற்சவம் நடந்தாலும் இந்த கொடிமரத்தில் இருக்கிற அந்த தேவதைகளுக்கும் யார்? சுடலை மாடன், சங்கடகரகாரகன், இவங்களுக்கெல்லாம் இந்த இடத்துல பூஜை நடத்தி தான் அப்புறமே திருவிழா நடக்குமா. அதுபோல் திருச்செந்தூரில் தேர் திருவிழா நடக்கின்ற போதுமே அந்த தேருக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த கொடியில் சங்கடகரகரகன் இன்றைக்கும் இருப்பாராம். அந்த தேவதை இன்றைக்கும் அந்த தேரில் குடியிருந்து இந்த விழா சிறப்பாக நடக்க வேண்டும் என்பதற்காக கொடிக்கு மேலே உட்கார்ந்துட்டு அந்த சங்கடகரகாரனும் இந்த ஆலயத்தை, இந்த வீதிகளை வலம் வருமானாம். இந்த கொடிமரம் இன்னைக்கு இதில் தான் உற்சவத்திற்கு கொடியேற்றப்படுகின்ற நிகழ்வானது நடக்கிறது. இப்போ சமீபத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் இங்கே திருச்செந்தூர் கோவிலில் ஒரு கும்பாபிஷேகம் நடந்தது. அந்த கும்பாபிஷேகம் நடந்து சில மாதங்களுக்கு பிறகு இந்த ஆலயத்தில் ரெண்டு கொடிமரத்தையுமே மாற்றிட்டாங்களாம். அந்த செப்பு கொடிமரத்தையும் மாற்றிட்டாங்க, தங்க கொடிமரத்தையும் மாற்றிட்டாங்க. ஒரு கொடிமரத்திற்கு ஒரு மரத்தை வெட்டுறதுங்கிறது அத்தனை சாதாரணம் கிடையாது. ஏன்னா ஒரு காட்டில் இருக்கக்கூடிய மரத்தில் எந்தெந்த தேவதைகள் குடிகொண்டிருக்கும் நமக்கு தெரியாது, நமக்கு தெரியாது. நம்ம ஏதான வெட்ட போய் ஏதான ஒன்று நமக்கு அசம்பாவிதம் நடந்து விட்டால் நம்ம என்ன பண்ணுறது? அதற்குத்தான் தெய்வத்திடமே உத்தரவு கேட்டு அந்த தெய்வத்தின் அருளாசியுடன் புறப்படுவது. ஏன் எந்த ஒரு நல்ல காரியம் பண்ணினாலும் முதல்ல சாமிக்கு பண்ணுறாங்க. ஒரு தேர் புறப்படுறதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு தேர் திருவிழா நடக்கிறது ஒரு கோவிலில், அந்த தேர் உடனே கிளம்பிடாது. சாமியை தூக்கி உள்ளே வச்சு சாமிக்கு ஆரத்தி காமிச்சு அந்த தேருக்கு உரிய பூஜைகள் அத்தனையையும் நடத்தி முடித்த பிறகுதான் வடத்தை பிடிப்பார்கள். அந்த தேர் போகிற போது யாரானு மாட்டிட்டா என்ன பண்ணுறது? ஏதானு உயிர் பலி ஆச்சுன்னா என்ன பண்ணுறது? எத்தனையோ தேவதைகள் அந்த தேரில் குடிகொண்டிருக்கும், பல காலமாக நமக்கு தெரியாமல் குடிகொண்டிருக்கும். அந்த தேவதைகளின் அருளாசி வேண்டும், இந்த விழா சிறப்பாக முடிக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இத்தனை விஷயங்களும் நடக்கிறது. அதே போலத்தான் கொடிமரமும். திருச்செந்தூர் ஆலயத்தில் இருக்கிற இந்த கொடிமர நிகழ்வு போல நிச்சயமாக எல்லா ஊர்கள்லையும் இருக்கும். இந்த கொடிமரம் வெட்டுறதுங்கிறது சாதாரணம் கிடையாது. இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா வனத்துறையில் ஒரு அனுமதி வாங்கணும். இன்றைக்கி எல்லாமே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனில் மாறிப்போச்சு. ஒரு வனத்துறையில் அனுமதி வாங்கணும், அதன் பிறகு அதை வெட்டணும், அதை பத்திரமா கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி இருக்கிற நடைமுறைகள். ஆனால் அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்தபதி, ஒரு ஆசாரி அவர்தான் தீர்மானிக்க முடியும். ஏன்னா அன்னைக்கு இருக்கிற சொத்து முழுக்க அரசாங்கத்தினுடைய சொத்து. ஒரு பகுதியை ஆண்டு கொண்டிருக்கிற ஒரு ராஜா, அவனுடைய கண்காணிப்புக்குள்ளதான் எல்லாமே இருக்கும். அந்த ராஜா என்ன நினைச்சாலும் நடத்திக்கலாம். அந்த ராஜாவினுடைய அனுமதி இல்லாமல் எதுவும் பண்ண முடியாது. அதனால தான் என்ன பண்ணினாங்க, ஒரு கோவில் கட்டுறது, ஒரு கோவிலில் மராமத்து பணிகள் பண்ணுறது, ஒரு திருப்பணி நடத்துவது எல்லாமே அந்த காலத்தில் மன்னர்களே நடத்தினார்கள். மன்னர்களே முன்னின்று நடத்துகிற காரணத்தினால ஒரு மரம் அறுக்கிறதுக்கு பிரச்சனை இருக்காது, எந்த ஒரு பணியிலும் தொய்வு இருக்காது. அப்படித்தான் கொடிமரத்தை இந்த ஆலயத்தில் அமைத்தார்கள். நீங்கள் திருச்செந்தூருக்கு போகிற நம்ம எல்லாருமே இந்த கொடிமரத்தை பார்ப்போம். தங்க கொடிமரத்தை தரிசனம் பண்ணுவோம். செப்பு கொடிமரம் இரண்டாம் பிரகாரத்தில் தரிசனம் பண்ணுவோம். இதை தரிசனம் பண்ணுகிற போது நம்ம கொடிமரத்தை வணங்கணும். ஒரு கோவிலில் இருக்கிற ஒவ்வொரு செங்கல்லுமே நாம் வணங்கத்தக்கது. அதனால தான் ஒரு கோவிலுக்குள்ளே போகிற போது எந்த விதமான அசுத்தம் நாம் ஏற்படுத்தக்கூடாது. ஒரு கோவிலுக்குள்ளே இருக்கிற போது நமது மனநிலை எப்படி இருக்கணும்? ஒரு நல்ல மனசாக இருக்கணும். மற்றவர்களுக்கு இந்த ஹிம்சையை கொடுக்கலாம், இவனுக்கு இந்த தொந்தரவு கொடுக்கலாம், இவன்கிட்ட அடித்து இந்த சொத்தை நம்ம பிடுங்கலாம், இந்த நினப்பெல்லாம் இருக்கவே கூடாது எந்த ஒரு காலத்திலும். இது கோவிலில் மட்டும்தான் இல்லை, கோவிலை விட்டு வெளியில் வந்தாலும் நமக்கு வரக்கூடாது. ஒரு கொடிமரம்ங்கிறது நம்ம ஏதோ இன்றைக்கி நமஸ்காரம் பண்ணிட்டு வந்துடுறோம். நீங்கள் கொடிமரத்தை பற்றி இத்தனை தகவல்கள் நமக்கு தெரிஞ்சிருக்குமான்னு தெரியல. துவஜஸ்தம்பம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த கொடிமரம்தான் ஒரு ஆலயத்தினுடைய பிரதானமானது. அந்த ஆலயத்தில் எந்த ஒரு ஆலயமாக இருந்தாலும், கொடிமரம் இருக்கக்கூடிய ஆலயமாக இருந்தாலுமே அந்த கொடிமரத்தில் இன்றைக்கும் பல தேவதைகள் குடிகொண்டிருப்பார்கள். சாஸ்திரத்தில், நமது சாஸ்திரத்தில் என்ன சொல்கிறது, நாம் ஒரு இடத்துல தனியாக இருக்கோம்னு நினைக்கிறோம். இப்போ வீட்டில் நீங்கள் தனியாக இருக்கீங்க, உங்கள் ஒய்ஃப் எங்கேயோ உள்ள ஊருக்கு போயிருக்காங்க, உங்கள் பசங்க எங்கேயோ ஸ்கூலுக்கு போயிருக்கு, நீங்கள் தனியாக இருக்குது நீங்கள் நினைப்பீங்க, இப்போ அந்த வீட்டில் நம்ம தனியாக தானே இருக்கோம், நம்மளை யாருமே கண்காணிக்கலையே அப்படின்னு நம்ம எதுவும் தப்பு பண்ணக்கூடாதான். என்ன காரணம் தெரியுமா? நாம் தனியாக இல்லையா? சாஸ்திரம் சொல்கிறது, உங்களோடு சேர்ந்து உங்களுக்கு தெரியாமலேயே பல துர்தேவதைகள், நல்ல தேவதைகள் நீங்கள் இருக்கிற இடத்துல இருக்கும்.
இந்த செயல்கள் நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்களோ அத்தனையையும் அந்த தேவதைகள் கண்காணித்து கொண்டிருக்கும். அதனால் நம்ம மட்டும் தனியாக இருக்கோம்னு நினைக்கக்கூடாதுன்னு சாஸ்திரத்தில் சொல்கிறது. ஒரு கோவில் கொடிமரம்னா அப்படிதான். ஒரு கொடிமரம்னா கொடிமரம் மட்டுமல்ல, ஒரு ஆலயத்தில் இருக்கிற பிரதான தெய்வம் நம்ம கல்லுன்னு நினைக்கிறோம், ஒரு சிலா விக்கிரகம் நினைக்கிறோம். ஒரு வெறும் சிலா விக்கிரகத்திற்கு அத்தனை சிறப்பு இருக்க முடியுமா? அந்த சிலா விக்கிரகத்திற்கு ஒரு கும்பாபிஷேகம் நடத்தி, எத்தனையோ யாகங்கள் நடத்தி, எத்தனையோ வழிபாடுகள் நடத்தி, அதற்கு ஒரு தெய்வத்தன்மையை, ஒரு சாநித்தியத்தை நம்ம கொடுக்கிறோம். அதனால தான் நான் திருச்செந்தூர் முருகன் கிட்ட போய் நம்ம நின்று என்ன பிரார்த்தனை பண்ணினாலும் நமக்கு ஏன் நடக்குது? முருகன் ஒரு சாதாரண கல் தானே, அந்த கல்லிலேருந்து தானே இந்த விக்கிரகத்தை வடிச்சிருக்காங்க. ஒரு கல்லுக்கு இவ்வளவு சக்தி இருக்குமான்னு நீங்கள் நினைக்க முடியுமா? கூடாது, கிடையவே கிடையாது. எத்தனையோ சக்தி இருக்கு. முருகனுக்கு சக்தி இருக்கு, கொடிமரத்துக்கு சக்தி இருக்கு, அங்கே இருக்கிற பலிபீடத்துக்கு சக்தி இருக்கு, அனைத்துக்கும் சக்தி இருக்கிறது. இதை நம்ம உணரணும், இதை நம்ம உணரணும். ஒரு கோவில் கொடிமரம் அப்படின்னா அந்த கொடிமரத்தில் எப்படி வணங்க வேண்டுமோ, அந்த கொடிமரத்திற்கு எப்படி நாம் மரியாதை செய்ய வேண்டுமோ, அந்த மரியாதையை, அந்த பக்தியை நாம் செய்தால்தான் அங்கே இருக்கிற தேவதைகள் நம்மை வாழ்த்தும். கொடிமரத்தில் இருக்கிற அத்தனை தேவதைகளும் நம்மளை வாழ்த்தும். அந்த ஆலயத்திற்குள்ளே செல்ல நமக்கு அனுமதிக்கும். அந்த ஆலய தரிசனம் முடிந்து வெளியில் வந்த பிறகு அத்தனை தேவதைகளோட ஆசீர்வாதத்தோட நாம் வெளியில் வருகிறோம் அப்படின்னா நம்ம என்ன பிரார்த்தனை, என்ன நேர்த்திக்கடன், எதை வச்சாலுமே நமக்கு நடக்கும். மரம் பார்க்கிறோம், அந்த மரத்திற்கும் ஒரு சக்தி இருக்கிறது, அந்த மரத்திற்கும் ஒரு உயிர் இருக்கிறது, அந்த மரத்திலும் இத்தனை தேவதைகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதத்தான் இந்த கொடிமர நிகழ்வு நமக்கு சொல்கிறது. இது வந்து இங்கே இருக்கிற கொடிமர காவியம் அப்படிங்கிற ஒரு ஒரு வில்லுப்பாட்டிலேயே இந்த கதையும் சொல்லப்பட்டிருக்கிறது. நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.